உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் சூரிய பகவானும் குரு பகவானும் இணையக்கூடிய சிவராஜ் யோகா அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் மீண்டும் பதினேழாம் தேதி தான் சூரியன் பெயர் செய்கிறார் சரியா முப்பத்தி ஒரு நாட்கள் சிவராஜ் யோக அமைப்பு உங்களுடைய ராசி அதாவது கன்னி ராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவத்தில் கேந்திர சம்பந்தப்பட்ட உங்களுடைய தொழில் சார்ந்த இடத்திலும் உங்களுடைய வேலை சார்ந்த இடத்திலும் உங்களுடைய செயல் அதாவது நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளுக்குரிய விஷயங்களும் அப்போ ஒரு சில விஷயங்களை செய்து முடிக்கணும்னு நினச்சவங்களுக்கு பத்தாம் இடம் பலம் பெற்றால் ப்ளஸ் உங்களுடைய மூன்றாம் பாவம் பலம் பெறும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட வேலையையும் முடித்து அதில் ஒரு நல்ல ரிசல்ட் அடையக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தருணமாக இது இருக்கும் அப்போது இந்த சிவராஜ் யோக அமைப்பு சரியாக முப்பத்தி ஓரு நாட்கள் இருக்குது அதுவும் கன்னிராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்கு கிடைச்ச மாபெரும் பாக்கியம் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா சுக்ர பகவானும் பாக்ய சம்மந்தப்பட்ட இடத்துல தான் நிற்கிறாரு உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் ப்ளஸ் உங்களுடைய பாக்யாதிபதி இரு இடத்திற்கு அதிபதி ஆட்சி பெற்று உயர்தர மேன்மைகளை அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உருவாகக்கூடிய இந்த கிரக பலன் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் கன்னிராசி என்பர்கள் மிக நுணுக்கமாகவும் எதிலையுமே அட்வான்டேஜ் ஆகவும் அதிலையும் சிந்திக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க ஒரு விஷயம் உங்கள் மைண்டில் வந்து விழுந்துருச்சுன்னா அதுக்கு ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் உங்கள் மைண்டு அதாவது உங்களுடைய சிந்தனைகள் வந்து அம் அமைதியாகாது ஏதாவது ஒரு விதத்தில் அதற்குரிய ரிசல்ட்டை கொண்டு வந்தே தீரணுன்ற முயற்சி உங்களுக்குள்ளே எப்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கும் அது மட்டும் அல்ல வாழ்க்கையில் வைராகியத்திற்கு கட்டுப்பட்டவங்க நீங்கள் வைராகியம்னா ஒன்று நினச்சா முடிக்கணும் முடிக்காம உங்களுக்கு உறக்கமும் வராதுன்னு சொல்லலாம் அதுலேயும் உண்ணக்கூடிய உணவு கூட நிம்மதி இருக்காது முதல்ல முடிச்சுட்டு எதையும் செய்யலான்ற அளவுக்கு பிடிவாத குணம் எப்போவுமே உங்களோட பிறந்ததுன்னு சொல்லலாம் அது உங்களுக்கு வேண்டியவங்களோ வேண்டாதவங்களோ முடிவுன்னு ஒன்று எடுத்துட்டிங்கன்னா அந்த முடிவில் தெளிவாக இருப்பீங்க அதுலேயும் உங்களுக்கு தகிரியம் தன்னம்பிக்கை ஜாஸ்தி நீங்கள் இருக்கிற இடம் இப்போது எவ்வளவோ பாதிப்புகளை சந்தித்து பலவீனம் அடைஞ்சு எவ்வளோதான் உன் இடத்துல வேறு யாராக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேஸ் பண்ணுறது கஷ்டம் மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு பலவீன நிலையில் நின்று இருந்தாலும் கூட அந்த இடத்துல கூட என்னால் முடியும் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னுடைய உள் மனசு சொல்லுது என் வாழ்க்கையில் நான் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுப்பேன் அப்படின்ற தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க நீங்கள் காரணம் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல போய் நின்னால் நீங்கள் மற்றவர்களுக்கு தனியாக தெரிவீங்க உங்களுடைய வேலையும் உங்களுடைய ஆக்டிவிட்டீஸும் ப்ளஸ் உங்களுடைய செயல் மட்டுமல்ல உங்களுடைய அதாவது நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடையிலிருந்து செய்யக்கூடிய வேலை வரைக்குமே அட்வான்டேஜாக யோசிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க நீங்கள் அப்போது ஏதோ ஒரு ஸ்பெஷல் உங்கள் கிட்டே இருக்குன்றது நூறு சதவீதம் உங்களுக்கே சில நேரங்களில் தெரியும் கண்டிப்பாக மற்றவங்க உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க அந்த லெவலுக்கு கன்னிராசி என்பர்களுக்கு தனித்துவம் உண்டு காரணம் நான் மீண்டும் சொல்கிறேன் உங்களுடைய ராசியிலேயே புதன் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைவது பனிரெண்டு ராசிகளில் இந்த கன்னிராசிக்கு மட்டுமே ஆகச்சிறந்த ஒரு அமைப்பு ஏன்னா புதன் அங்கே ஆட்சியும் பெறுவார் உச்சமும் அடைவார் அது மட்டும் அல்ல உங்களுக்கு தான் சுக்கர பகவான் தனஸ்தானாதிபதியும் பிளஸ் பாக்யாதிபதியும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் புதன் பகவான் தான் அப்போ மற்றவர்களுடைய ஸ்பீடு அதை ஓவர்டேக் பண்றதுலையும் சரி நினைச்சா வெற்றி அடையறதுலயும் சரி ஒரு நல்ல ஆற்றலும் திறமையும் உங்களுக்கு உண்டு பட் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் திறமைக்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இது வரைக்கும் அமையலன்னு தான் சொல்லணும் ஒவ்வொரு முறையும் நல்ல விஷயங்கள் நெருங்கி வந்து ஓகே ஆயிடும்னு நினைக்கிற அழு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு கை வரும் கடைசியில் பார்த்தா அப்படியே ரிஜெக்ட் ஆகி மிஸ் ஆகி போயிடும் இதனால இடம் புரியாத மன உளைச்சலும் ஏதோ ஒரு விதமான மன அழுத்தமும் உங்களுக்கு கொடுக்கும் பட் அதையும் தாண்டி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு செயல்படக்கூடியவங்க கன்னிராசி அன்பர்கள் அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த சிவராஜ யோக அமைவு மிகச்சிறந்த அருமையான அமைவுகள் கொடுக்க போகுது ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா கடந்த அஞ்சு ஆறு வருஷமாகவே கன்னிராசி அன்பர்களுக்கு ஒருபுறம் இந்த ராகு கேதுக்கள் உங்களுடைய குடும்பஸ்தானத்திலையும் தனஸ்தானத்திலையும் உங்களுடைய ஜென்மத்திலையும் பிளஸ் ஏழாம் வீட்டிலையும் பிளஸ் எட்டாம் வீட்டிலையும் நின்று இது ஒரு மூன்று வருடம் அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அப்படியே அர்த்தாஷ்டம சனி பஞ்சம சனி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமாக கண்டினியூவாக அடி மேலே அடி பாதிப்புகள் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு நிறைய மன அழுத்தங்களை சந்தித்து வந்த உங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி வருடத்தில் ஆன கிரக பயிற்சிகள் மாபெரும் பலத்தோடு உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன் ஏன்னா கன்னிராசி அன்பர்கள் ஒரு விதத்தில் தொழில் ரீதியில் நினச்சே பார்க்காம சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன தொகையில் ஆரம்பித்த கடன் சுமைகள் மழை மழ ஏறி இன்றைக்கி நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை காப்பாற்றியே தீரணும் நமக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கிட்ட கூட நம்ம வார்த்தைகள் கேட்கக்கூடிய நிலைகள் மாறிடுமோ நம்ம இமேஜ் டவுன் ஆயிடுமோன்ற அளவுக்கு பயத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு பல யோசனைகளும் படுத்தால் தூக்கமில்லாத அளவுக்கு மனக்கவலைகளும் சூழ்ந்து நிற்கக்கூடிய நிலைகளை சந்தித்தவங்க கன்னிராசி என்பர்கள் குறிப்பாக திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களில் காரணமே இல்லாமல் ஏன் இதை நடந்ததுன்னே தெரியல என்ற அளவுக்கெல்லாமே சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க வாழ்க்கையில் ஜீரணிக்கவே முடியாத சில துரோகங்களையும் தாண்டி வந்தவங்களும் கன்னிராசி என்பர்கள் ஏன்னா நீங்கள் எப்போவும் நேர்மையாக இருப்பீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க உண்மையாக இருப்பீங்க நீங்கள் இருக்கிற உண்மையை அப்படியே எதிர்தரப்பில் எதிர்பார்ப்பீங்க அவ்வளோ ஒரு ஆக்டிவான ஒரு மனோபலம் கொண்டவங்கிடீங்க ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ அது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டான ஒரு சில சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் உங்களை சார்ந்தவங்களை குறிப்பாக வாழ்க்கை சார்ந்த விஷயத்தில் சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க கன்னிராசி அன்பர்கள் கூட பிறந்தவங்களால் தன்னுடைய நட்பு ரீதியில் நம்பி தன்னுடைய ப்ராப்பர்டிஸ் தனக்கே தெரியாமல் தனக்கு நம்பிக்கை துரோகங்களை உண்டாக்கி உண்மையை சொல்லணும்னா ஏதோ ஒரு பணம் வாங்குறதுக்காக எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்ஸ் கட கடைசியிலே மீண்டும் நமக்கு திரும்ப வரணும் அப்படின்ற நீங்கள் பணமே தயார் பண்ணாலும் அது உங்கள் கைக்கு கொடுக்காம உங்களை பத்து ரூபா பணத்துக்காக ஆயிரம் ரூபா ப்ராப்பர்ட்டியை இழக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்க கன்னிராசி என்பர்கள் அவ்வளோ பாதிப்புகளை கடந்து வந்துட்டீங்க ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இது நடக்குது இந்த லெவலுக்கு ஏன் நம்ம இந்த பாதிப்புகளை சந்திக்கிறோம் நம்மளோட வந்து நட்பு வைக்கிறவங்களும் சரி ஆரம்பத்தில் நல்லா இருக்கிறாங்க உண்மையாக இருக்கிறாங்க இவங்கள நம்பி எதையும் செய்யலான்ற ஒரு கான்செப்டுக்கு நீங்கள் வர்ற நேரத்தில் வந்து அவங்கள நம்பி சில விஷயங்களை அமைச்சு பொறுப்பு ஒப்படைச்சு செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா மாபெரும் நம்பனதுக்கு துரோகங்களை கிடக்கக்கூடிய நிலைமைகளும் அதற்கப்புறம் தான் உங்களுடைய சுய பார்க்கக்கூடிய நிலைமைகளையும் சந்திச்சவங்க கன்னிராசி என்பர்கள் தான் அப்போ உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பாதிப்புகளையும் சந்திச்சு இன்னைக்கு சில நெருக்கடிகளுக்கு ஆளான உங்களுடைய வாழ்க்கையில இப்போ தொழில் சார்ந்த இடத்தில் இந்த சிவராஜ் யோக அமைவுகள் உருவானதனுடைய விளைவுகள் டைரக்டா நாலாம் பாவத்தில் இந்த கிரக பார்வை உங்கள் நாலாம் பாவத்தில் விழுது அப்போது நாலாம் இடம் பலம் பெறுது பத்தாம் இடம் பலம் பெறுது சிவராஜ் யோக அமைப்பு அந்த இடத்துல குருவும் ப்ளஸ் சூரியனுடைய இணை குரு பார்வையினால் உங்களுக்கு இத்தனை நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் உங்களுக்கு சடனாக கமிட்மெண்ட் ஆக போகுது ரொம்ப நாளாக நீங்கள் வந்து தொழில் ரீதியில் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த பணத்தை எடுக்க முடியல நினச்ச நீங்கள் போட்ட பொருள் அதனுடைய வேல்யூ குறைஞ்சி போச்சு நினச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு சட்டனாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி உங்களுக்கு கை கொடுக்குற நேரமாக மாறிடும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் லோன் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் அதுவும் குறிப்பாக கடந்த இந்த மூன்று மாதத்தில் சில மன உளைச்சலை சந்திச்சிங்க சாதாரணமாக குடும்ப ரீதியிலே உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்காக அவங்களுடைய தேவைகளுக்கு சில பணம் சேகரிக்கிற விஷயத்தில் சிலருடைய சுயரூபத்தை பார்த்து கொடுக்கல் வாங்கல் ரீதியில் நிறைய மன உளைச்சலை அடைஞ்சி நாம் எங்கே வாங்கின இடத்துல கொடுக்க முடியாமல் போயிடுமோன்ற அளவுக்கு ரொம்பவும் மன உளைச்சலை தாண்டி இன்னைக்கு எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு லெவலுக்கு லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலும் பட் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி பாதைக்குண்டான வேகத்தை தொடரணும்னு நினச்ச உங்களுக்கு பத்தாம் இடம் பலம் பெற்றதுனால தொழிலில் மாபெரும் வளர்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக போகுது ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் ராகு நின்னுட்டார் வரக்கூடிய ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுடைய லைஃப்பில் டாப் லெவலில் நீங்கள் சாதிக்கக்கூடிய அருமையான வழிகள் ராகு பகவானால் உங்களுக்கு கிடைக்கப் போகுது கேது ஞானகாரகன் பனிரெண்டாம் பாவத்தில் நின்று அவர் உங்களுடைய வாழ்க்கையில் முடியாத காரியத்தையும் முடிக்கிற இடத்துல இருக்கிறார் அதற்கு இந்த முப்பத்தி ஓரு நாட்களில் இருக்கக்கூடிய குரு பகவான் பிளஸ் சூரிய பகவானால் மிகச்சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கைக்குடி வரப்போகுது தொழில வளர்ச்சி அடைய போறீங்க வேலையில இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு ஈக்குவலான பொசிஷன் எப்படின்னா சராசரியா நமக்கு எந்த டென்ஷன் இல்லாமல் நம்ம வேலையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடலாம் அங்கேருந்து ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகளை கூட அமைக்கிறதுக்கு வழிகள் தன்னம்பிக்கை உங்களுக்கு கொடுத்துரும் இந்த நம்பிக்கை உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி பாதைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும் அரசு உத்தியோகத்திற்குரிய டெம்பரவரி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதுலேயும் வெளிநாடு முயற்சிகள் பனிரெண்டாம் பாவாதிபதி சூரியன் வெளிநாடு முயற்சிகள் நூறு சதவீதம் அந்த காலகட்டங்களில் மிஸ் ஆகிட்டே இருந்திருக்கும் பணம் கட்டி கூட கமிட்மெண்ட் ஆகல பணமும் வரல வெளிநாடு போக வாய்ப்பும் கிடைக்கல நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது சுபகாரியங்கள் திருமண வாய்ப்புகள் எல்லா தகுதி இருந்தும் வாய்ப்புகள் தவறி போகி மனவர வரைக்கும் போய் இன்னைக்கு ரிஜெக்ட் ஆகி வெளியில் வந்து மன உளைச்சலுக்கான ஆகப்பட்ட உங்களுக்கு நூறு சதவீதம் அருமையான திருமண முயற்சிகள் கைகூடி வரப்போகுது அதனால் ரொம்ப மன நிறைவு அடைய போகிறீங்க குறிப்பாக சொல்லணுன்னா அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதிக்கிறதுக்கு உண்டான புது வாய்ப்புகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்து பெரிய இலக்க நீங்கள் அடைய போகிறீங்க குறிப்பாக சொல்லணும்னா புத்திரபாகியம் அதாவது புத்திர காரகன் குரு அவருடைய பார்வை நாலாம் வீட்டில் மட்டும் விழலை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் விழுது அப்போ குடும்ப விருதி ஆகும் புத்திரபாகியம் இல்லாதவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்கும் பெண் குழந்தை இருக்குங்க வாரிசு கிடைச்சா இன்னும் மன மனநிறைவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு அதற்குரிய வழிகள் பிறக்கும் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் குரு பகவான் பார்வை விழுறதுனால நூறு சதவீதம் கடன் சுமைகள் தீரத்துக்குண்டான வாய்ப்புகள் பிறக்க போகுது உங்களுடைய துரோகிகளுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து நீங்கள் கீழே விழணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிரில் வாழ்ந்து காட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூழ்ந்து நிற்கக்கூடிய அமைவுகள் உருவாக போகுது மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்குரிய ஒரு காலமாக இது இருக்க போகுது நான் சொன்ன பலன்கள் கூச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் இந்த குரு பகவானும் சனி பகவானும் இவர்கள் மூன்றுக்கு மேல நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் செல்வாக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க நாளுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்யமா இருந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அதனால அவங்க ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச்சிறந்ததா இருக்கும் திசா புத்திகளையும் பார்க்கணும் அப்போது அந்த ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவ விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்திங்கன்னா மிகச்சிறந்த வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும் மேலும் கன்னிராசி என்பவர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்